காலை தியானம் ஜனவரி முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது கொஞ்சத்தில் உண்மை. கொஞ்சத்தில் உண்மையா இருந்தால் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன். மத்தேயு இருபத்தைந்து இருபத்தொன்னு. பக்தனான டி எல் மூடிக்கு முதல் முதலில் கொடுக்கப்பட்ட ஊழியம் ஞாயிற்று பள்ளிக்கு சிறு பிள்ளைகளை அழைத்து கொண்டு வருவது தான். சிறுவருக்கு பாடம் சொல்லித் தரும் சிறிய வேலையை மிகுந்த உத்தரவாதத்தோடு செய்தார். ஞாயிற்று பள்ளிக்கூடத்திற்கு வர விரும்பாத சில குறும்பு பிள்ளைகளை ஓட ஆரம்பிக்கும் இவர் விரட்டி பிடிப்பார். சில பிள்ளைகள் எங்காவது போய் ஒளிந்து கொள்ளும். அவர்கள் தேடி கொண்டு பிடிக்க வேண்டும். நடக்க முடியாத பிள்ளைகளை இவர் தோளில் சுமந்து கொண்டு வருவார். மிகுந்த உண்மையோடும் உத்தரவாதத்தோடும் அவர் கடமையை பல மாதங்கள் செய்த பின்னரே அவருக்கு ஞாயிற்று சிறுவர் பள்ளிக்கூடத்தில் கற்பிக்கும் பதவி கிடைத்தது. அதிலும் அவர் உண்மையுள்ளவராயிருந்தார். கர்த்தர் அவரை உயர்த்தி உயர்த்தி பத்தொன்பது நூற்றாண்டின் மாபெரும் சுவிசேஷத்தை வீரனாக்கினார். சரித்திர ஆசிரியர்கள் அவரை பற்றி எழுதும்போது அவர் ஒரு கையினால் ஐரோப்பிய கண்டத்தையும் மறு கையினால் அமெரிக்க கண்டத்தையும் ஏந்தி பரலோகத்திற்கு நேராய் ஜெபம் ஏறெடுக்கக்கூடிய தெய்வீக வல்லமையுள்ளவராய் இருந்தார் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆம் தேவப்பிள்ளையே, நீ கொஞ்சத்திலே உண்மையாய் இருந்தால் கர்த்தர் உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாய் வைப்பேன். கர்த்தர் பெரிய உத்தரவாதங்களையும் பெரிய ஊழியங்களையும் தருவதற்கு முன்பு நீ கொஞ்சத்திலே உண்மையாய் இருக்க வேண்டும். கொஞ்சம் தாளாந்துகள் வேறு தாளாந்துகளை சம்பாதிக்கிறவர்களை பார்த்து கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தால் உன்னை அநேகத்தில் மேல் அதிகாரியாக வைப்பேன் என்று எஜமான் கூறினார். தாவீது மேய்த்து வந்த ஆடுகள் கொஞ்சம்தான். ஆனால் ஆடுகளை கர்த்தாக கவனித்து வந்தான். ஆடு மேய்த்தவனை தேவன் அரசனாக்கினார். தேவன் நமக்கு கொடுத்திருக்கும் ஊழியத்தை உண்மையுள்ளவர்களாய் இருக்கிறோமா? கொஞ்சத்தின் உண்மையுள்ளவர்களாய் இருக்கிறோமா? தேவன் நம்ம அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பார். உன்னிடத்தில் உள்ள கொஞ்சத்தோடு தேவனை நோக்கிப்பார். தேவன் அதை அபரிதமாக ஆசீர்வதிப்பார். சாரிபாத் விதவையிடம் கொஞ்சம் மாவும் கலசத்தில் கொஞ்சம் எண்ணெயும் இருந்தது. அது தேவ மனிதனாகிய எலிசாவிடம் எலியாவிடம் முதலாவது கொடுத்ததினால் பஞ்ச காலம் முழுவதும் போஷிக்கப்பட்டான். இப்படியாக ஐந்து அப்பமும் இரண்டு மீன்களும் கிறிஸ்துனுடைய கையில் கொடுக்கப்பட்ட மாத்திரத்தில் அது ஆசீர்வதப்பட்டது. ஜனங்கள் எல்லோரும் திருப்தி அடைந்தார்கள். அன்பின் ஆண்டவரே, நெஞ் கொஞ்சத்தில் கொடுத்து நீ சோதிக்கும் போது நாங்கள் உண்மையுள்ளவர்களாய் இருக்க எங்கள் கிருபை தாரும் என்று ஜெபிப்போம். அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, நாம் கொஞ்சத்தில் உண்மையா இருக்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும்ப்பா. நான் கொஞ்சத்தில் உண்மையா இருந்தால் பெரியத்தில் நீங்கள் ஆசீர்வாதமா வைப்பேன் என்று சொன்னது போல கர்த்தர், நான் கொஞ்சத்தில் உண்மையா இருந்து உம் பாதையில் அமர்ந்து ஜெபிக்கும்படியாக கிருபை செய்து வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.